வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழவேற்காட்டில் கடல் சீற்றம், துறைமுகச்சாலை அடித்துச் செல்லப்பட்டதால் காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட அவலம் என மீனவர்கள் கருத்து. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் திடீரென ஏற்பட்ட கடல் சீற்றம் காரணமாக எழும்பிய ராட்சச அலைகளால் லைட் ஹவுஸ் குப்பம் காட்டுப்பள்ளி இடையே செல்லும் சாலையில் கடல் நீர் புகுந்தது. இதனால் கருங்காலி குப்பம் என்னும் இடத்தில் துறைமுகச் சாலையின் ஒரு பகுதி கடல் நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. மேலும் கடல் மண் அந்த சாலை முழுவதும் பரவியதால் கருங்காலி குப்பம், சிந்தாமணி குப்பம் ஆகிய பகுதி மணல் நிறைந்து பாலைவனம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் துறைமுகங்கள், அனல் மின் நிலையங்கள், தனியார் தொழிற்சாலைகள் உள்ளிட்டவைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் பழவேற்காட்டில் இருந்து காட்டூர் சாலையை கடந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் சுற்றி கொண்டு மீஞ்சூர் வழியாக பணிக்கு செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. அனல் மின் நிலையங்கள், தனியார் தொழிற்சாலைகள் ஆகியவற்றில் இருந்து வெளியேற்றப்படும் ரசாயன கழிவுகள் மற்றும் துறைமுகங்களில் வருகையால் ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றத்தால் கடல் நீரின் ஓட்டம் திசை மாறுவதின் காரணமாகவே வடகிழக்கு பருவமழை மற்றும் காற்றழுத்த தாழ்வு நிலை காலங்களில் ஏற்பட வேண்டிய கடல் சீற்றம் தற்போது கோடை காலத்தில் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவித்தனர். மேலும் காலநிலை மாற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.